ஆளுநரின் செயல் என்பது நூற்றாண்டு கால மரபையும் நீண்ட பாரம்பரியத்தையும் கொண்ட இந்த மக்கள் சபையை அதன் மாற்றிமையை அவமதிக்கும் செயலாகும் என்று நான் கருதுகிறேன் பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று இதே பேரவையில் நான் ஆற்றிய உரையின் ஒரு பகுதியை நான் இங்கே நினைவு கூற விரும்புகிறேன் ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு ஆளுநர் பதவியின் தேவையில்லை என்று பேர அண்ணா அவர்கள் கூறிய போதிலும் அதை முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் வழிபொழிந்த போதிலும் அந்த பதவி இருக்கும் வரை அதற்குரிய மரியாதையை கொடுக்க அவர்கள் முதலமைச்சர்களாக இருந்த நேரத்தில் தவறியதில்லை அவர்களது வழியை பின்பற்றி நானும் அதிலிருந்து இம்மி அளப்பும் விலகியதில்லை இந்த அரசும் தவறியதில்லை என்று அன்றைக்கு நான் எடுத்துரைத்தேன் அந்த கொள்கையொட்டியே நான் அவர்கள் உரை நிகழ்த்த வேண்டும் என்று நடவடிக்கை எடுக்க ஆணையிட்டேன் எனினும் மாண்மிகு அவர்கள் ஏற்கனவே நடந்து கொண்டது போலவே மீண்டும் இன்று செயல்பட்டிருப்பது மிகவும் வருத்தத்திற்குரியது தமிழ்நாடு சட்டமன்றம் எட்டரை கோடி தமிழ் மக்களுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கின்ற மாமன்றம் ஆளுநர் என்பவர் மாநில நலனில் அக்கறை கொண்டவராக மக்கள் மேம்பாட்டில் ஆர்வம் கொண்டவராக உண்மையை பேசுபவராக இருக்க வேண்டும் மக்களுடைய பேராதரவோடு பெரும்பான்மையோடு வெற்றி பெற்று ஆட்சி அமைந்துள்ள அரசு எடுக்கின்ற முடிவுகளுக்கு ஒத்துழைப்பு கூடியவராக இருக்க வேண்டும் அதைத்தான் அரசியமைப்பு சட்டமும் அந்த பதவி இருந்து எதிர்பார்க்கிறது ஆனால் நம்முடைய ஆளுநர் அவர்கள் அதற்கு மாறாக செயல்படுகிறார் மாநில நிர்வாகத்தை முடக்கவும் பொது மேடைகளில் அரசியல் பிசியும் அவதொரு பரப்பி வருகிறார் அது ஒரு சொந்த விருப்பம் என்று கருதலாம் எனினும் அத்தகைய ஒரு முயற்சியை இங்கும் செய்ய அவர் முனைவது ஏற்புடையது அல்ல நூற்றாண்டு விழா கொண்டாடி சீரும் சிறப்போடும் இயங்குகின்ற பேரவையின் புகழ் மங்கிடாத வகையில் பாதுகாத்து வந்த சான்றோர்களின் வழித்தடத்தினை பின்பற்ற வேண்டிய கடமை நமக்கு உள்ளது வரலாற்று பெருமை கொண்ட பேரவையின் மாண்பினை பாதுகாக்க வேண்டிய முதல் பொறுப்பு எனக்கு உள்ள காரணத்தால் கீழ்காணும் தீர்மானத்தை மாண்பீக பேரவைத் தலைவர்களின் இசைவோடு சட்டமன்ற பேர விதி பதனீடை தளர்த்தி முன்மொழிந்திட அனுமதி கோருகிறேன் அனுமதி அளிக்கப்படுகிறது நன்றி தீர்மானம் ஏற்கனவே உள்ள நடைமுறைகளை பின்பற்றி தமிழ்நாடு அரசால் தயாரித்து அனுப்பி வைக்கப்பட்ட ஆளுநர் உரையை பேரவையில் படிக்காமல் மாண்புமிகு ஆளுநர்கள் சென்று வருவதை இப்பேரவை ஏற்கவில்லை மாண்புமிகு ஆளுநர் அவர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் மேசையில் உள்ள கணினியில் பதிவேற்றம் செய்யப்பட்ட ஆளுநர் உரையின் ஆங்கில மொழியாக்கம் இங்கே மாண்புமிகு ஆளுநர்களால் படிக்கப்பட்டதாக இப்பேரவை கருது கருதுகிறது அவ்வாறே அவை குறிப்பில் நடவடிக்கை குறிப்புகள் இடம்பெறலாம் மேலும் மரபு வழி நிகழ்வுகள் மாண்மீக பேரவைத் தலைவர்களால் படைக்கப்பெற உள்ள ஆளுநர் உரை தமிழாக்கம் மற்றும் நான் முன்மொழிகின்ற தீர்மானம் அதன் முடிவு ஆகியவை மட்டும் பேரவை நடவடிக்கை குறிப்பில் இடம்பெறலாம் எனும் தீர்மானத்தை நான் மொழிகிறேன் இந்த தீர்மானத்தை அனைத்து உறுப்பினர்களும் ஒருமனதாக நிறைவேற்றி தர வேண்டி அமைகிறேன் முதலமைச்சர் அவர்களின் தீர்மானம் பேரவையில் முடிவுக்கு விடப்படுகிறது ஏற்போர் ஆம் என்கிற மறுப்போர் இல்லை என்க மறுப்போரே இல்லை என்று கருதுகிறேன் மறுப்போரே இல்லை தீர்மானம் ஒருமனதாக நிறைவேறியது இன்று சட்டமன்ற உறுப்பினர்களின் கணினியில் பதிவேற்றம் செய்யப்பட்ட ஆளுநர் உரையின் ஆங்கிலம் மற்றும் தமிழில் அச்சிடப்பட்ட பகுதிகள் மட்டுமே அவை குறிப்பில் இடம்பெறும் வேறு எவையும் அவைக்குறிப்பில் இடம்பெறாது என்பதையும் அதுபோல் பத்திரிகைகளும் ஊடகங்களும் தலைவர்களே இந்த சட்டமன்றத்தை மதம் ஆன்வை காத்து இன்றைய தீர்மானத்தை நிறைவேற்றி தந்த மாணவிக உறுப்பினர் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் ஆண்டுதோறும் அரசின் சார்பில் உரை தயாரித்து அனுப்புவதும் அதனை முறையாக வாசிக்காமல் ஆளுநர் பிடிப்பதும் தொடர்ந்து வருவது நல்லது அல்ல ஆளுநர்கள் மாநில அரசுகள் இடைஞ்சலாக இருந்து இப்படி செயல்படுவது இங்கு மட்டுமல்ல பல்வேறு மாநிலங்களிலும் நடந்து நடந்து வருகிறது ஒருநாள் செய்தியாக இதனை கடந்துவிட முடியாது